வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
திருப்பூர்லேருந்து வந்து போகிற தூரத்தில் ஒரு வீடு வேணும், அதுவும் மெயின் ரோட்லேருந்து பார்த்தாலே தெரியக்கூடிய அளவில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற வாடிக்கையாளர்களுக்காக இப்போ நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா 3 பெட்ரூம் ஹால் கிச்சன், 3 பெட்ரூம்லையுமே அட்டாச்சு Bathroom இருக்கக்கூடிய ப்ரொவிஷன். நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளர்களுக்காக ஒரு ஆஃபரும் கேட்டு வச்சிருக்கிறோம். இந்த வீட்டை வாங்குறவங்களுக்கு ஒரு அருமையான ஆஃபர் இருக்குது. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் காங்கேயம் ரோடு ராக்கியாபாளையம் பிரிவுலேருந்து நல்லூர் போகிற வழியில் PNB ரெசிடென்சியில் இருக்குது. இடத்தோட அளவு 30க்கு 60. இதை பாருங்க, வீட்டில் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு கார் பார்க்கிங், சுற்றிலையும் இடம் விட்டு கட்டியிருக்காங்க. சுற்றிலையும் இடம் அப்படிங்கிறது காத்தோட்டத்துக்கும் வெளிச்சத்துக்கும் யூஸ் ஆகும். மற்றவங்களாம் 3 பக்கம் தான் இடம் விடுவாங்க, இவங்க 4 பக்கமுமே இடம் விட்டு கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹாலு. இந்த ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸில் ஒரு பெரிய சைஸ் ஹாலு. இந்த ஹாலில் இருந்து அப்படியே லெஃப்ட் திரும்பணும் அப்படின்னா 10க்கு 16 அளவுள்ள ஒரு கிச்சன் இருக்குது. கிச்சன்லேயே ஒட்டின மாதிரியே ஒரு யூட்டிலிட்டி ரூம் இருக்குது. நம்ம ஸ்டோரேஜுக்காக யூட்டிலிட்டி ரூம் இருக்குது. மேலேயும் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஹாலில் ஒரு பூஜா ரூமும் இருக்குது. இந்த பூஜா ரூமை ஒட்டி உள்ளே வரும்போது மேலே போகிறதுக்கான ஒரு ஸ்டேர் கேஸ் ப்ரொவிஷன் இருக்குது. இந்த ஸ்டேர் கேஸை தாண்டி வரும்போது இங்கே ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. பெட்ரூமோட அளவு 11க்கு 16. இதில் அட்டாச்சு Bathroom இருக்குது. இந்த அட்டாச்சு பாத்ரூமில் ட்ரெஸ்ஸிங் ரூம் தனியாகவும் Bathroom தனியாகவும் செப்பரேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதுவும் ஒரு நல்ல ப்ரொவிஷன். இந்த கதவு, நிலவு, ஜன்னல் இதுக்கு போட்டிருக்கிற எல்லா மெட்டீரியலுமே நல்ல குவாலிட்டியானதாக இருக்குது. எல்லாமே நம்மளே பார்த்து பார்த்து வாங்கின அளவுக்கு இருக்கக்கூடிய அருமையான குவாலிட்டியான இது. இப்போ நம்ம கீழேருந்து மாடிக்கு வரோம். இந்த படியிலிருந்து மாடியில் ஏறினோடனே முன்னாடியே ஒரு ஹால் மாதிரி ஒரு செட்டப்பு. அதிலிருந்து லெஃப்ட் உள்ளே வரும்போது இங்கேயும் ஒரு பெட்ரூமு. இதுவும் கீழே என்ன சைஸ் இருக்கோ அதே அளவுக்கு பெரிய சைஸ் தான். இதுலேயும் அதே மாதிரி உங்களுக்கு அட்டாச்சு Bathroom ப்ரொவிஷன் வந்துடுது. இதுக்கு நம்ம இருக்கக்கூடிய எல்லா ப்ரொவிஷனுமே உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த பாத்ரூம்ல இருந்து அப்படியே ஆப்போசிட் வரும்போது ஆப்போசிட்டில் இன்னொரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. மொத்தம் 3 பெட்ரூமு, 3 பெட்ரூமுமே அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. இந்த பெட்ரூம் வந்து வெளியே வந்தோம்னா நம்ம பால்கனி. இந்த பால்கனி பார்த்தீங்கன்னாலும் நல்லா பெரிய சைஸு. நம்ம ஈவினிங் டைம் உட்காந்து எல்லாம் பேசுறதுக்கு, காத்தோட்டத்துக்கு, வெளிச்சத்துக்கு எல்லாத்துக்குமே பக்காவாக யூஸ் ஆகக்கூடிய அளவுக்கு பெரிய சைஸ் பால்கனியாக இருக்குது. இந்த பால்கனியில் லெஃப்ட்லேயுமே உங்களுக்கு ஒரு இடம் இருக்குது. மேலே உங்களுக்கு தண்ணி டேங்கு, வாட்டர் ஹீட்ரு இதெல்லாமே ப்ரொவிஷன் அப்படியே அமைச்சு வச்சிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட பதிவு எண் 1904.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.